வெளியேறு, வந்த வழியா வெளியேறு, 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 வந்த வழியா வெளியேறு, நாயே வெளியேறு, நாயே வெளியேறு, வெளியேறு, வந்த வழியா வெளியேறு, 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 வந்த வழியா வெளியேறு, செருப்படி வேணுமா? வந்த வழியா வெளியேறு, வெளியேறு, வந்த வழியா வெளியேறு, வெளியேறு, வெளியேறு.
இலங்கை யாழ்ப்பாணத்தில் செருப்படி வாங்கிய லியோனி. இலங்கையில் தரமான சம்பவத்தை அரங்கேற்றிருக்காங்க அங்கே உள்ள இந்துக்கள். எந்த அமைப்புமே கிடையாது, வெறும் இந்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய போராட்டத்தை துவங்கியிருக்காங்க. அதாவது இந்து சமய மூட நம்பிக்கைகள் பற்றிய ஒரு கருத்தரங்குக்கு இங்கேருந்து லியோனி போயிருக்காரு இலங்கைக்கு. அங்கே தான் வச்சு செஞ்சுருக்காங்க இலங்கை வாழ் இந்துக்கள். லியோனி ஒரு கிறிஸ்தவ கைகூலி, அவனும் ஒரு கிறிஸ்தவன் தான். அந்த கிறிஸ்தவன் இந்து மதத்தை பற்றி இழிவாக பேசுவதை தமிழ்நாட்டில் உள்ள நாம் அனைவருமே வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறோம் சகிப்புத்தன்மையோடு. ஆனால் உலக வாழ் இந்துக்கள் இதை வேடிக்கை பார்க்க மாட்டார்கள் என்பதுதான் இப்போ இலங்கையில் நடந்த இந்த சம்பவம். ஏற்கனவே மலேசியா போயிருந்த லியோனிக்கு அங்கேயே வேட்டியை உருவி செருப்பால் அடித்து விரட்டினாங்க. இப்போது இலங்கைக்கு போன லியோனிக்கும் அதே செருப்பால் அடித்து விரட்டி இருக்கிறார்கள் அங்கே உள்ள இந்துக்கள். போன இடமெல்லாம் செருப்படி வாங்கி காரி துப்புனாலும், ஆனால் தமிழகம் வந்த பிறகு கலைஞர் அரங்கத்தில் இந்து விரோத பேச்சினுடைய நக்கல்கள் தூக்கலாகவே இருக்கும் லியோனியிடம். இதற்கு முடிவு கட்ட வேண்டுமென்றால் இந்துக்களான ஆட்சி, இந்துக்களுக்கு உண்டான ஆட்சி, இந்துக்களை மதிக்கும் ஆட்சி வந்தால் மட்டுமே இவர்களுக்கு ஒரு கொட்டத்தை அடக்க முடியும், ஒரு இந்துக்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும்.
இந்துவாக வாழ்வோம், இந்துவாக வாழ்வோம், இந்துவாக வாழ்வோம், இந்துவாக வாழ்வோம், இந்துவாக வாழ்வோம். நாம் எல்லாம் நமக்கு தேவை, நாம் எல்லாம் நமக்கு தேவை, நாம் எல்லாம் நமக்கு தேவை, நாம் எல்லாம் நமக்கு தேவை. ஆபாச பேச்சாளனை கூலிக்கு மாரடிப்பான், கூலிக்கு மாரடிப்பான். எங்களுடைய வாழ்வியலை, எங்களுடைய கலாச்சாரத்தை நாம் எல்லாம் நமக்கு தேவை.
எதிராக பேசினவன்ட்ட பேச்ச கேட்க போறீங்க. அவமானம், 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 அவமானம். இந்துக்களுக்கு எதிரான பேச்சாளர் பேச்ச கேட்க போறீங்க. அவமானம், அவமானம், அவமானம். அது மட்டும் இல்ல, இந்த கேவலம் கட்ட இந்த லியோனிய இலங்கைக்கு கூட்டிக் கொண்டு வந்த 5 ஸ்டார் கிரியேஷன் மேல எங்களுக்கு கோபம் கிடையாது. ஆனா அந்த 5 ஸ்டார் கிரியேஷன் போன்ற அமைப்புகள், அந்த அமைப்புக்கு கொடுக்கிற அனுசரணை கொடுக்கிற, அட்வர்டைஸ் கொடுக்கிற அனைவருமே சிந்திக்க வேண்டிய காலம். அவங்க எல்லாருமே யோசிக்கணும். இந்த மாதிரி இந்துக்களுக்கு எதிராக குரல் எழுப்புற, இந்து ஆலயங்களை விமர்சிக்கிற, இந்து ஆலயங்கள்ல இருக்கிற விக்கிரங்களை விமர்சிக்கின்ற கேவலம் கட்ட லியோனி போன்ற பேச்சாளர்களை இலங்கைக்கு கூட்டிட்டு வந்து அதுக்கு கொடுக்கிற மரியாதை, மதிப்பு, அதுக்கு கொடுக்கிற அனுசரணைகளை பத்தி சிந்திக்கணும். இதுதான் கடைசியா இருக்கணும். இதுக்கு பிறகு யாரும் வரக்கூடாது. நாங்க இதை முழுமையா எதிர்க்கிறோம். இப்படி எந்த ஒரு மதத்தையோ எந்த ஒரு மொழியையோ கேவலப்படுத்துறவன இந்த இலங்கை மண்ணை முதிக்க விடக்கூடாது. இதுதான் எங்கட வேண்டுகோள். இந்த போராட்டம் நாங்க இது தொடர்ச்சியாக விடமாட்டோம். லியோனி ஐயாவை உள்ள கொண்டு போய் உட்கார வச்சு கொண்டாங்களா பரவாயில்ல, நீங்க ப்ரோக்ராம் எப்படி செய்றீங்கன்னு நாங்க பாப்போம். நாங்க சவாலா நிப்போம் உங்களுக்கு.
உங்களோட பேரும் பதவியும்?
என் பேர் ராஜு பாஸ்கரன். எனக்கு ஒரு பதவி இல்லை. நான் இந்து ஆர்வலர், இந்து பக்தன். இந்துக்காக ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குமா இருந்தா அது எந்த இடத்துலயும் நான் போய் நிப்பேன், முன்னுக்கு நிப்பேன்.
ஃபுல் நேம் சொல்லுங்க. Full name.
என் பேர் ராஜு பாஸ்கரன். நான் கொழும்புல பிறந்து கொழும்புல வளர்ந்து கொழும்புலே வாழ்ந்து கொண்டிருக்கிறவன். நான் ரத்மலான இந்து கல்லூரி பழைய மாணவன்.
ஓம் சாந்தி.